முட்டாதே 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 முட்டாதடா.
என்ன உப்பு கச்சி அடிக்குது?
ஏய் ஏண்டா முட்டுற?
ஏன் முட்டக்கூடாது?
ஏண்டா நீங்களா கீழ் வர்க்கத்தா?
ஆ
நாங்களா மேலாண்டா வீதியில் இருக்கிறோமா? மேலா மேல மேலாண்டவாடா?
ஏதாண்டு வேணா முட்டக்கூடாதா?
ஆமாடா, முட்டப்படாது.
சரி சரி.
அபிஷு, நீலாம் சின்னவா, நல்லா பெரியவா.
ஆ ஆ ஓஹோ, நீ பெரியவா, நீங்க மேல இருக்கிறீங்க, நாங்க கீழே இருக்கிறோம்.
ஆமா ஆமா ஆமாடா.
ஏன் நாலு கிலோ பன்னிக்கறி வாங்கிட்டு கொடுத்தேங்க.
டேய், அத வெளியே சொல்லாதா.
ஆ
அது பன்னிக்கரை இல்ல, பண்ணக்கீரை.
ஆ ஓ, முட்டை ரெண்டு வாங்கியாந்து கொடுத்தனே.
டேய் செவடியா பையா, அது எதுக்காக சொல்றேன்?
ரெண்டு முட்டை.
டேய், அதே முட்டைக்கோஸ்.
அதெல்லாம் தின்னலாம், ஆனால் முட்டை கூடாது.
முட்டாதடா. டேய், முட்டப்படாது முட்டப்படாதடா, முட்டப்படாது.
சரி சரி. என்ன சாமி தண்ணி போட்டுக்கிறீங்க? என்ன அது?
டேய், நான் ஸ்ரீ ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சமேத புஷ்பத்தன ஆலயத்துல நானு ஐயங்கராக்கும்.
ஆ ஓஹோ. ஆ ஆ சாமி, நீ போடும்போது என்ன ஒரே உப்பு கச்சி அடிக்குது?
டேய், இதே விளக்கமா கேக்குற.
ஆ ஆமாமா
வாங்க செத்த புடி,
சாமி, புண்ணிய தீர்த்தமா
கண்ணுல ஒத்திண்டு மூணு மடக்கு வாங்கி கொடு. தலையில தொடச்சுக்கோடா, கண்ணத்துல போட்டுக்கா, கண்ணத்துல போட்டுக்கா.
சாமி பாக்கி. ஓஹோ,
கோவிந்த், டேய் டேய், விஷ்ணு தொடாதே, உன் கண்ணத்துல போடு. கோவிந்த கோவிந்தா கோவிந்தா.
நிறைய வீட்டுக்கு கோயிந்தா கோயிந்தா கோயிந்தா
டேய், கோவிந்தா சொல்லுடா. கோவிந்தா சொன்னா கோடி புண்ணியம்.
கோடி துணி எடுத்தாங்களா?
ஏ செவடிய பையா, கோடி புண்ணியம்டா, புண்ணியம்.
ஓ, புண்ணு வந்துருதா? ஆ புண்ணியம். பல்லு பாரு, எப்படியா பசங்களுக்கு பிடிக்குது பேசி பல்லாட்டம்.
டேய், அபிஷ்டு தப்பு பேசப்படாது.
ஆ ஆஹா, நான் பேச மாட்டேன்.
ஏ நான் யாருன்னு தெரியுதா?
யார் சாமி?
ஏய் நானே.
யாரு? ஆஹா,
நான் யாருன்னு உனக்கு தெரியல.
யாரு சாமி? எனக்கு பார்த்தா என்னமோ தெரியல, என்னமோ செத்து போன போனதுக்கு நாம போடணும்.
ஏய் நான் தான் நரசிம்ம ஐயர்.
ஓ ஐயரா?
ஆமாண்டா விஷ்ணு.
சரி சரி.
சரி, தீர்த்தத்தை குடிச்சுட்டு என்னடா கேட்ட?
நான் சாமி ஒரே உப்பு கச்சி அடிக்குது ஐயா.
ஆனா விஷ்ணு வாங்க, இன்னொரு முறை குடிச்சு பார்.
ஏன் சாமியா இது உப்பு கச்சி அடிக்குதே?
குடி குடி குடி.
சூப்பரா இருக்கு சாமி, ஆனா கொஞ்சம் உப்பு ஜாஸ்தி.
ஏன் உப்பு வைக்குதுன்னு கேட்கறியா விஷ்ணு?
ஏன்?
அதாவது
ஆ புண்ணிய தீர்த்தம்
நான் அந்த ஸ்ரீ ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் சமேத விஷ்ணு ஆலயத்துல ஐயங்காரன் வந்து ஆறு மணிக்கெல்லாம் போய் சேவை சேவை சுந்தரணும்.
ஆலயத்துல காலையில ஆறு மணிக்கு, நைட்டு ஆறு மணிக்கா?
காலையோடா வெடிகாத்தால காலம் வர போயிட்டு அங்க போய் நடைய திறந்தாடணும்.
ஆஹா, போய் ஆமாமா திறந்துட்டு
நடைய திறந்துட்டு பெருமாளுக்கு அபிஷேகம் செய்ய ஆரம்பிச்சிடுவேன்.
சரி.
அபிஷேகம் செஞ்சுட்டு அந்த நேரத்துல பக்த கோடிகளா தொடாதடா தொடாத தொடாதே அம்மா.
ஆ ஆ எப்படியா பையன் சாமிக்கு பார்த்து தொடவே கூடாதான்.
அப்படி போன உடனே ஆலயத்துல அபிஷேகம் முடிச்சுட்டு பக்த கோடி வருவா.
ஆ ஆ சரி. ஆ
அவளுக்கு தரிசனங்கத்தாக நடைய திறந்து விடுவேன்.
ஆ ஆஹா ஆ
விட்ட உடனே ஒரு கால பூஜை ரெண்டு கால பூஜை முடிஞ்சது.
ஓஹோ, ஆமாமா.
மூணாவது கால பூஜை போது எப்பா அர்ஜென்டா எனக்கு ஒண்ணுக்கு வந்துட்டுடா.
ஆ ஆ சரி, ஒண்ணுக்கு வந்தா என்ன பண்ணுவீங்க?
ஒண்ணுக்கு வந்த உடனே நடைய இழுத்தி சாத்திடுவேன்.
அடியே சாத்துறீங்களா?
ஆமா.
இல்ல பாத்ரூமுக்கு ஏன்னா உள்ள கோயில் உள்ள ஆ சாத்திட்டு ஆ ஆ சரி.
இல்ல குட்டி, நடைய சாத்திட்டு உள்ளம்பர போய் இந்த தீர்த்த சொம்பு எடுத்து லைட்டை விளக்கி குடிச்சிடுவேன். குடிச்சிட்டு நடைய திறந்த உடனே கோவிந்தா கோவிந்தான்ட்டு பக்த கோடியை வருவா. வந்த உடனே சுவாமி சட்ட தீர்த்தம் கொடு தீர்த்தம் கொடுங்கோன்னு கேட்பா. தீர்த்தம் கொடுங்கன்னு கேட்ட உடனே தம்பி குடி அப்படி தீர்த்தத்தை கொடுப்பேன் குட்டி.
சாமியா மனா சாமி, ஏண்டா தேவடியா மகனே, உங்க மூத்திரத்தை தான் நான் குடிச்சனா? சரி, பாத்ரூம் வந்தா என்ன பண்ணுவீங்க?
அதை கேட்கிறேன்.
ஆமாமா.
அப்படி பாத்ரூம் வந்த உடனே என்ன சொல்ல தெரியுமா?
ஆ
சௌச்சாலயம்.
சரி.
சௌச்சாலயம் வந்த உடனே என்ன விஷயம் பண்ணுவாங்க?
ஆ ஆ சௌச்சௌவா?
சௌச்சாலயம் வந்த உடனே சௌச்சாலயம் அது உங்க பாஷையில பாத்ரூம், எங்க பாஷையில சௌச்சாலயம்.
ஆ ஆஹா ஓஹோ. ஆ ஆ சாத்திட்டு போய் எல்லாத்தையும் முறுக்கு எடுத்து வந்துடுவீங்களா?
சௌச்சாலயம் வந்துட்டுதான் திரும்ப நிறைய சாத்திட்டு தட்டத்தை எடுத்து பெருமாள் பின்னாடி போவோம். முக்கி எடுத்துன்னு வந்துருவேன். ஆமாடா, சௌச்சாலயத்தை எடுத்து தட்டத்தில் வச்சுவோம் குட்டி.
ஆ ஆ என்ன?
வச்ச உடனே என்ன தெரியுமா செய்வா? பக்த கொடி வருவா.
ஆ
சுவாமி எனக்கு சற்று பிரசாதம் கொடுன்பா.
ஓஹோ,
பிரசாதம் அள்ளி அள்ளி கொடுப்பா. அனைவரும் கண்ணில் ஒத்திங்கி சாப்பிடுவா.
அதுக்குதான் இந்த தேவடியா ஐயரை யாரும் கூப்பிடக்கூடாது.
பிரசாதம் பஞ்சாமிர்தம் கொடுக்கறது அவங்க என்ன அது பிய்ய கொடுக்குறாங்க நம்ம
டேய், தப்பு பேசக்கூடாது குட்டி. இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன் யார் தெரியுமா?
நீ யாரு?
நான் நரசிம்ம ஐயர்.
சரி, என்ன ஆச்சு சாமி?
எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னு கேட்டியா? எனக்கு ஆத்துல ரெண்டு குட்டி.
என்ன சாமி உங்க ஆத்துக்கிட்ட வந்தா ரொம்ப கூசுறான்சி.
ஏய், அத கேக்குறியா?
சரியா?
என் ஆத்துல எனக்கு ரெண்டு சொன்னேனே, எனக்கு ரெண்டு பொண்டாட்டி.
ஆமாமா. ஆ யார் யாரு?
ஒருத்தி பேரு சுப்பி, ஒருத்தி பேரு சேஷி, ஒருத்தி பேரு சுப்பி, ஒருத்தி பேரு சேஷி.
ஆஹா.
அப்படி இருக்கச்ச எங்க மாமியா தீபாவளி தலை தீபாவளி கூப்பிட்டா.
ஆ ஆ சரி ஆ சரி.
தலை தீபாவளி கூப்பிட்ட உடனே எங்க மாமியா தாண்ட போயிருந்தாங்க குட்டி. எங்க மாமியா ஒரு தென்னை கண்ணை கொடுத்தா.
ஓ
அந்த தென்னை எண்ணெய் பண்டிகை முடிஞ்சது கொண்டாந்து ரெண்டு ஆத்துக்கு நடுவுல நட்டுட்டேன்.
ஆ ஓ நடுவுல தான் வைக்கணும் மரத்தை.
ஆமா, நடுவுல நட்டுட்டியோ சேஷி வந்து ஊத்துறா, சுப்பி வந்து ஊத்துறா, சேஷி வந்து ஊத்துறா, சுப்பி வந்து ஊத்துறா.
ஆ ஆ என்ன மூ என்ன மூத்திரத்தவா?
ஏய், அது இல்லடா, வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி ஜலத்தை ஊத்துறா.
ஆ ஓ தண்ணி ஊத்துறாங்க.
ஆ, ஜலத்தை ஊத்துறதையோ தென்னை மரம் கிடு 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 கிடுன்னு வளர்ந்தெடுத்தோம்.
ஆ என்ன சும்மாவா பொம்மநாட்டிக்கு ஊத்துனாலும் சலசலன்னு வந்துடும்.
ஏய், வளர்ந்தெடுத்தோம். இந்த ஆடி மாசம் காத்து நல்லா விளம்பரமா வீசிட்டு குட்டி.
சரி.
வளமரமா வீசினையும் அதுல இருந்து தென்னங்கீத்து ஒண்ணு தொப கட்டின்னு வெளுத்தெடுத்தோம்.
ஆ ஆ ஓ கீழே விழுந்துருச்சு.
ஆமா, அந்த விழுந்த சத்தத்தை கேட்டதையும் சேஷி ஒரு பக்கம் ஓடி வரா, சுப்பி ஒரு பக்கம் ஓடி வரா.
ஆ ஆ ஆ எதுக்கு?
ஓடி வந்த உடனே சேஷி ஒரு பக்கம் புடிச்சுட்டா, சுப்பி ஒரு பக்கம் முடிச்சுண்டு சேஷி எனதுங்கிறா, சுப்பி எனதுங்கிறா.
ஆ ஆ ஆ ஆ
நான் யார என்கிட்ட கோயிந்தா?
அவங்க அம்மா கூதி என்ன
டேய், தப்பு பேசாதடா, நான் யாருன்னு சொல்லட்டும்.
யாருதும் கொடுத்த வேண்டாம் நீ.
உடனே எனக்கு குரு கோபம்.
ஆ ஆஹா ஆ
கோபத்துல நேரமா பண்ண கிடுகிடுகிடுன்னு ஓடி போய் அருவாளை எடுத்துன்னு வந்துட்டேன்டா.
ஆஹா
அருவாளை எடுத்து ரெண்டா பொழந்துட்டேன்.
என்னாச்சு?
மட்டியரா ரெண்டா பொழந்து கேசி பிடிச்சுக்கோ, சுப்பி பிடிச்சுக்கோன்னு கொடுத்துட்டேன்.
ஓஹோ. ஆ ஆஹா அந்த மாதிரி கூசுன்னு உங்களுக்கு.
ஆமா ஆமாடா.
சரி சரி.
அப்படி இருந்தாலும் முந்தேத்து உங்க அம்மா என்கிட்ட வந்தா.
ஆமா எதுக்கு?
உங்க அம்மா வந்து சுவாமி சத்த இந்த பாருங்க அண்ணா
ஆ ஆ என்னடா சாமி பரவாயில்லையா? இது நீ பண்ற ஐயோத்தனு பரவாயில்லையா?
பாருங்க சொன்னதையும்
எங்க அம்மாளுக்கு பாருன்ற பரவாயில்லையா?
ஏய், உங்க அம்மா வந்து என்கிட்ட சாமி சத்தியம் இந்த பாருங்கன்னு சொன்னா சரி சரிம்மான்னு சொன்னேன்.
ஆ நீ பாத்து. ஆ
சொன்னதையும் உங்க அம்மா திறந்து காட்டுனா நான் பாத்துட்டேன்டா.
எங்க அம்மா உங்க அம்மா நான் அடிக்கிறேன்
ஆமாடா. டேய் டேய் டேய், கோபப்படாத. ஒரு
இல்ல எங்க அம்மா இருந்து பாத்துருக்கேன் சும்மா வழியா?
அதே மாதிரி முந்தா நாள் உங்க பாப்பா வந்தா, அவளும் வந்து சாமி சத்தியம் இந்த பாருங்க அண்ணா.
ஆ ஆ உங்க அம்மா
உங்க பாப்பாவை திறந்து காட்டினா பாத்துட்டேன்.
திறந்து காமிச்சாடா கண்டார வானம்மா.
ஆமா, அதுல மாதிரி உங்க அம்மா அதுல நாலு தோஷங்குது.
நாலு நாலு தோசைக்குதா
நாலு இருக்குது, நாலு இருக்குது உங்க அம்மா கிட்ட.
மயிரா?
டேய், அது இல்ல, உங்க பாப்பாளது சுத்தமா இருக்குதுடா.
ஆ அவளை கிளீன் பண்ணிருந்த கரும்பு.
டேய், அது இல்ல, ஜாதகண்டா.
ஆ ஓ ஜாதகம்
ஆமா, உங்க அம்மா வந்து சாமி சட்டையன் ஜாதகத்தை பாருங்க விரிச்சு காட்டினா ஜாதகத்தை பார்த்தேன்.
காட்டினா ஆ
உங்க அம்மா ராகு கேதுல ஒன்னா சேர்ந்து உட்காந்துட்டான்.
சனி பகவான் நிற்கிறே.
ஆய், நான் இல்லடா பார்த்து சொல்றவாடா. அப்படி உங்க பாப்பாளத்தை பார்த்த முட்டி உங்க பாப்பால சுத்த ஜாதகம்.
ஆ ஆமா ஆமா அவளை சுத்த என்னைக்குமே.
ஆமாடா, இருந்தாலும் இன்னைக்கு எந்த வேலையும் இல்ல.
ஆ ஐயா
காலையில ஒரு புண்ணியதானத்துக்கு போயிருந்தேன்.
சரி.
புண்ணியதானத்துக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ
ரொம்ப நேரமா அந்த பையன் கையில மாட்டிருந்து கை வலிக்குது.
ஆ ஆ ஆ
இதை வச்சுட்டு உள்ள போயிட்டு வரேன்.
ஐயர்கிட்ட என்ன பார்க்கலாம். எல்லாம் எங்க திருடின்னு வந்தாங்களோ தெரியல மக்களுங்க. எங்கேயோ காரத்துக்கு போய் தேங்காய் எடுத்துட்டு வந்துக்கிறான். என்னடா இது கற்பூரம் திருடின்னு வந்துக்கிறான், மஞ்சா தூள் எடுத்துன்னு வந்துக்கிறான், என்ன வீட்டுக்கு குழம்புக்கு எடுத்துன்னு வந்துக்கிறான். எல்லா ஐட்டமும்.
அம்மி தாலி கீழ அம்மி என்னடா டேய் ஏய் செவடியா பையா, அதெல்லாம் எதுக்கு பாக்குற எதுக்கு பாக்குற எதுக்குடா பாக்குற எதுக்கு பாக்குற?
சாமி சாமி கூடாதா?
அதெல்லாம் நீ தொடக்கூடாது. கொண்டா உட உட.
ஏன் சாமி நீங்க நல்லா பரவாயில்ல சாமி, நல்லா காரிய வீட்டுக்கு போனீங்கன்னு வச்சுக்க என்ன மனாடுறீங்க.
ஆ ஏண்டா? ஆ
கல்யாணத்துக்கு வீட்டுக்கு போனீங்கன்னு வச்சுக்க,
டேய் காரி வீட்டுல தீட்டுடா, அதனால எதுவும் தொடமாட்டோம்.
ஆ கல்யாணத்து வீட்டுல அது மட்டும் உங்க மேல ஓக்கு மத்திட்டு இல்லாத.
ஆயிரம் ரூபாய் சேர்த்து வாங்கிடுவோம். அது தீட்டு கிடையாது.
ஆஹா ஏன் சாமியா கல்யாணத்து வீட்டுக்கு போனீங்கன்னா அரிசி வைக்கிற கேக்குறீங்க, என்ன உப்பு கேக்குறீங்க, பொன்னி அரிசியா புண்ணரிசி வைக்கிறீங்க.
ஆமா, பொன்னி அரிசி வைக்கணும்டா. ஆமா தம்பி, சரி விடு, இதெல்லாம் போனா போகட்டும்.
ஆ சரி. ஆ
இன்னைக்கு மத்தியத்துல வேலை இல்ல.
எப்படி ஓசல்ல குடும்பம் நடத்துக்கிறீங்க?
டேய் உடம்பு இழைச்சு போயிடுத்துறா.
ஆமா இந்த உடம்பு அரிசி மாதிரி தான் இருக்குது.
டேய் உடம்பு இழைச்சு போயிடுச்சு, முன்ன மாதிரி இல்ல இப்ப.
ஆஹா ஆ
இருந்தாலும் இப்ப வேலை இல்ல. வேலைக்கு எங்கன்னா வேலை இருந்தாக்கா போய் பார்க்கலாம். புண்ணியாஜனம் உங்காயாளுக்கு காரிகிரி பண்றது, உன் பாப்பா வயசுக்கு வந்தது
சாமி உங்களுக்கு எங்க பாட்டி வயசுக்கு வந்துங்கிற பாக்கலையா?
அதுவா இருந்தாலும் பரவாயில்ல.
ஆ
நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் ஆகும்.
தப்பார் படுத்துட்டு இருக்கிற மூணு வீட்டுல.
அவளே பெங்களூர் போயிட்டு அப்பதான் வந்தாலாண்டா.
ஆஹா ஆஹா ஆ ஆ
ஆட்டத்தை பார்த்துட்டு நேரா போயிட்டாலாமா. வந்தவன்னு சொன்னா ஆட்டை பார்த்துட்டு நேரா போயிட்டு முட்டி திரும்ப நேரா அங்கிருந்து பக வீட்டுல இருந்து இப்படியே வந்துட்டு ஆட்டம் பாக்குறேன்னு சொல்லியிருக்கா. பெங்களூர்ல இருந்து வந்திருக்கா. தயாரா இருக்கும் இல்லையா?
ஐயா ஆமா ஆமா ஐயா இருக்கணும், நீ ரெடியா?
வயசாகுது இல்லையா? எஸ் எஸ். இருந்தாலும் இப்ப வேலை இல்ல, என்ன பண்றது?
ஆ சாமி உனக்கு ஒரு வேலை வந்துருக்குது.
என்னடா வேலை?
பாஞ்சால தேசம் சென்று பாஞ்சால மண்ணை உங்களை கூட்டிட்டு வர சொன்னார்.
அப்படியா?
அவர்கிட்ட போலவா?
நட போலாம்.
ஆ பாஞ்சால தேசம் வந்து.